ஓம் மூஷிக வாகனரே ஸ்வாஹ. ஓம் மூஷிக வாகனரே ஸ்வாஹ. ஓம் மூஷிக ஸ்ரீ விநாயகரே ஸ்வாஹ. ஓம் கற்பக விநாயகரே பாலமுருகனே ஸ்வாஹ. ஈஸ்வராய ஸ்வாஹ. ஓம் உன்
போடுவேன்.
ஓம் சனீஸ்வர பகவானே ஸ்வாஹ. குருமே தேவோ சர்வஹரே சர்வதா போற்றி போற்றி போற்றி. சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அது கலக்கணும்.
நவகிரகங்கள், விநாயகர் அலங்காரம் எப்படி இருக்கு பாருங்க.
அவன் பேச்சு எப்படி குட்டியோ நான் குட்டியோ அவன் மாதிரி. சிவாய நம. ஏய் சட்டியை போடுங்கம்மா.
தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர் லிங்கோத்பவர். இது வந்து துர்க்கை அம்மன்.
அப்ப ஒரு முடி போனா ரெண்டு எடுக்குவா.
இவர் வந்து நம்ம கற்பன சுவாமி. இது வந்து நவகிரக கோவில். முதல்ல வந்து விநாயகரும் நம்ம மூஷிஷகர் மட்டும் இருந்தாங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாமே புதுசாக வச்சுருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஓகே, நம்ம மலையில் இருக்க நாகமலை ஏரியா இருக்க விநாயகர். மற்ற சிலைகள் பூராமே இப்போ வச்சது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.